வணக்கம் நாங்கள் தமிழ்நாடு இந்தியாவில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டம் எனக்கு சொந்த ஒரு கிராமம் நாலு கிராமம் இந்த தம்பி ஊர் வாணிபூர் கன்னியாகுமரி மாவட்டம் வாணிபூர் குளச்சல் பக்கம் இந்த அண்ணன் ஊர் கன்னியாகுமரி மாவட்டம் புதூர் மண்டைக்காடு புதுர் இந்த அண்ணனுக்கு ஊர் பள்ளம் நாகரூர் பக்கம் இவர் மண்டகாடு பூஜை இவர் ரெண்டு பேரும் மண்டகாடு புது எங்களை கூட்டணுன்னு வந்த கேப்டனுங்க ஊர் எனக்கு ஊர் டாலம் கிராம அவனுக்கு பாஸ்போர்ட்டில் அவனுக்கு பேர் செலஸ்டின்னு கூட்டம் ஆனால் அவனுக்கு ஒரிஜினல் பேர் சந்திரன் அவன் திருட்டு பாஸ்போர்ட்டில் எங்களை எல்லாம் எப்படியோ வெளிநாட்டு ஆசை கால் கூப்பிட்டு வந்தான் ஆனால் நாங்கள் அங்கேருந்து வரத்தில் எங்கே நம்பி ஆளுக்கு கொஞ்சம் பத்தாயிரம் பத்தாயிரம்னு சொல்லி வாங்கினேன் ஆனால் இன்னது இங்கே வந்து எங்களது பணத்தை எங்களை வாண்டின்றி எங்களை போட்டுகிட்டே அவன் வெளிநாட்டு போயாச்சு எங்கள் அரேபிக்கு இந்த விஷயம் ஒன்றும் தெரியாது ஆனால் அரவி நாங்கள் விசாரிச்சத வரைக்கும் அரபின் நல்ல ஆள் அவ்வளவு நல்ல மனுஷன் சொல்லுதாவும் அந்த தெய்வம் இப்படி என்ன சொல்லுதாகும் அரவிக்கு அவன் வந்ததும் தெரியாது இங்கே நிறையா விட்டு போனதும் தெரியாது ஆனால் எங்களை இப்படி நடு போட்டுன்னு போன எங்களுக்கு கூட வழி இல்லை இங்கே யாருக்கும் பாசையும் தெரியாது இப்போ ஒரு செல்லில் வீடியோ எடுக்கிறது நான் உங்களுக்கு கடைசியாக தரேன் அந்த பையன் யாரும் அவனுக்கும் நாங்கள் பேசுறது இனத்தை தெரியாது கிட்ட ஒரு போட்டில் நாங்கள் அவனுங்க செல்லில் இருந்து வீடியோ எடுக்கிறோம் தயவு செஞ்சு நீங்கள் சமூக ஆர்வலராக இருக்கட்டும் யாராக இருக்க எங்களை இந்தியாவில் கொண்டு வரது என்ன செய்யணுமோ அதை செய்ய உங்களுக்கு நாங்கள் நன்றி கடன் நாங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணி தெரியல எங்க அரேபி நல்ல ஆள் எங்களை இந்தியாவில் கொண்டு போறது அவர்கிட்ட பேசுறது ஸ்டெப் எடுக்க எங்களுக்கு இங்கேருந்து போறதுக்கு சுத்து பார்த்தா எல்லாம் மலையா இருக்கு எங்களுக்கு ஒரு வழியும் தெரியல என்ன செய்யணும்னு புரியல எங்களுக்கும் குடும்பங்க இருக்கு அஞ்சு குடும்பத்தை போட்டுன்னு ஒருத்த போனே அவனை நாங்க பழி வாங்க விரும்பல எங்களை வாழை விட சொல்லுங்க இந்தியாவுக்கு கொண்டு வர சொல்லுங்க நாங்க யாரு என்ன பிச்சை எடுக்கணும்னு தெரியாது பிச்சை எடுக்கணும்னாலும் இங்க பாச தெரிஞ்சாதானே தெரியும் என்ன செய்யணும்னு தெரியல இன்னும் இந்த அஞ்சு குடும்பம் அங்க இருக்கு இவங்க அப்பா உடம்பு தெரியல அவங்க அம்மா ஆற்றுக்காங்க இவங்க அப்பாவை ஆஸ்பத்திரியில வச்சிருக்கேன் எந்த ஆஸ்பத்திரி திரையத்துல வச்சிருக்கேன் இன்னும் விஜயதரவில போண்டிருக்கவங்க இவங்க அப்பாவை ஆசாரிப்பாளம் வச்சிருக்கேன் இப்படி எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கு நாங்கள் இந்த பிரச்சனையாக அவங்கள்ட்ட சொன்னால் எப்படி இருக்கும் எங்களை போட்டுன்னு போன ஊரில் இருக்க அரேபி வந்து அவன் சொன்னால் தான் அனுப்புவான்னு சொல்லிதானா என்னன்னு தெரியாது எங்களுக்கு பேசுறதுக்கு யார் வேணும் எங்களுக்கு இதை எப்படி ஷேர் பண்ணணும் என்னன்னு தெரியாது நாங்கள் ஒரு வீடியோவை உங்கள் உங்களுக்கு அனுப்புதாரோம் இந்த வீடியோ நீங்கள் எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க உங்களால் முடிஞ்சா இது நல்லா இருக்கும் உங்கள் பக்கத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க ஸ்டேஷன் ஒரு இடத்துல காட்டினாலும் எங்கள் வாழ்க்கை முன்னேறு அதை மட்டும் சொல்லுங்கள்